அப்பனே கடவுளே, ஏன் தான் இந்த ஐயம்மாளே இப்படி சோதிக்கிறியோ? அம்மா, இந்த காலம் போன காலத்துல துணைக்கு கூட யாரும் இல்ல. இந்த ஊசி நூலை வேற கோக்க முடியல.
என்ன ஐயம்மா பாட்டி இப்படி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்க?
வாடி என் வாயாடி, நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்க. கொஞ்சம் அந்த ஊசியில நூலெல்லாம் கோத்து கூடா.
சரிதா.
இந்த ஊசியில நூலை கோக்க சொன்னதே இந்த கிழிஞ்ச புடவைய தைக்கத்தான். நல்ல காலத்துல நீயே வந்துட்ட, அப்படியே இந்த கிழிஞ்சு போன புடவையும் தச்சு கொடுத்துறேன்.
சரி, கொடு கொடு. ஆ, இப்போ புடவையை தைக்க சொல்வ, அதுக்கப்புறம் வீடை கூட்ட சொல்வ, இப்படியே எல்லா வேலையும் என்ன வாங்கிடுவ போல.
சரிடி, அதெல்லாம் சொல்லல, இத மட்டும் செய்யு.
ஆமா, நீ ஏன் தனியா இருக்க? உன் மகன் எங்க?
ஏன் மவனா? நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி, என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன். ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லழை போல ஈன்ற வயிறோ இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே.
ஐயா, நான் இப்ப என்ன கேட்டேன்னு ஏதேதோ பாடல்லாம் பாடுற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன்.
<laughs> இது கூட உனக்கு புரியலையாடி? புலி தங்கிட்டு போன கொகை மாதிரி அவனை பெத்த வயிறு தான் இங்க இருக்கு. அவன் எங்க இருப்பானோ? அவன் அநேகமா போர்க்களத்துல தான் இருப்பான். உனக்கு வேணும்னா அவனை நீ அங்க போய் பாரு.
ஐயா, நான் சும்மா தான் கேட்டேன். அது என்ன புலி தங்கிட்டு போன கொகை? உன் மவன் என்ன பெரிய புலியா? இல்லைன்னா உன் வேறுதான் என்ன புலி தங்கிட்டு போன கொகையா?
ஆமாண்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் ஏன் மாமா புலிதாண்டி. இத ஒன்னும் நான் சொல்லல, புறநானூற்றுல ஒரு புலவர் சொல்லியிருக்காங்க.
சரி, நான் உன் மவன் புலின்னே ஒத்துக்கிறேன். அது என்ன புலி தங்கிட்டு போன கொகை?
உனக்கு ஏதாவது சந்தேகம்னா அந்த புலவரே நேர்ல வந்துதான் தீர்க்கணும்.
அன்னையே,
இந்த பாடலை புறநானூற்றில் நான் எழுதியது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இதை நீங்க புறநானூற்றுல எழுதுனீங்களோ அகநானூற்றுல எழுதுனீங்களோ பேச்சு வாக்குல காதுல வந்து விழுந்தது. இதுல இந்த வாயாடிக்கு என்ன சந்தேகம்னா, அது ஏன் புலி தங்கிட்டு போன குகைன்னு இருக்கு, ஏன் நரி தங்கிட்டு போன குகைன்னு இருக்கக்கூடாதா, கரடி தங்கிட்டு போன குகைன்னு இருக்கக்கூடாதா, ஏன் சிங்கம் தங்கிட்டு போன குகைன்னு இருக்கக்கூடாதா, இது ஏன் புலி தங்கிட்டு போன குகைன்னு இருக்கு? இந்த வாயாடியோட சந்தேகத்தை செத்த நீங்களே தீர்த்து வைங்க.
இதோ வருகிறேன். சோழ மன்னன் கோப்பெருங்கிள்ளி என்னுடைய மகன். அவனது வீரத்தை வெளிப்படுத்தவே இப்பாடலை யான் பாடினேன். எங்களது சோழ குலத்தின் கொடி புலிக்கொடி. புலி வீரத்தின் அடையாளம். புலி குகையில் அமைதியாக இருக்கும். குகையிலிருந்து வெளியேறிய பிறகும் அந்த குகைக்கு புலியின் குகை என்று பயம் உண்டு, மதிப்பும் உண்டு. குகை காலியாக இருந்தாலும் அதில் வீர புலி இருந்த பெருமையும் உண்டு. அத்தனை அச்சமும் மதிப்பும் உடையது புலி தங்கிய குகை. எனவேதான் என் மகனை ஈன்ற என் வயிற்றை புலி தங்கிய குகை என்றும், என் மகனை புலி போன்ற வீரமிக்கவனே என்றும் பொருள்படும்படி புலி சேர்ந்து போகிய கல்லறை என்று பாடினோம்.
ஓ, இதனாலதான் புலி தங்கிய குகையா?
இப்ப புரிஞ்சுதாடி உனக்கு? ஒரு குழந்தையை பெற்ற தாய் என்னைக்குமே தன் மகனோ மகளோ வீரமா நாட்டுப்பற்றுடனும் இருக்கணுன்றதை தான் விரும்புவா. அதுதான் அந்த காலத்து புலவர்கள் இப்படி பாடியிருக்காங்க. சரி, நீ உன் வீட்டுக்கு கிளம்பு, நேரம் ஆயிடுச்சு. உங்க வீட்டில் உன்னை தேடுவாங்க. இந்தாடி அந்த புடவையை கொடுத்துட்டு போ. இப்படியே ஒரு ஒரு புடவையா எடுத்துட்டு போயிடுறா.
சரி, இந்தா.
என்னோட சந்தேகத்தை வந்து தீர்த்ததுக்கு ரொம்ப நன்றி புலவரே.
நன்றி.
உங்களை வேற மறந்துட்டேனே. நான் என் மக ஊர் வரைய போறேன். வர ஒரு மாசம் ஆகும். நம்ம அடுத்த மாசம் பார்க்கலாம். எல்லாரும் மறக்காம வந்துருங்க. நான் வாரேன்.